சோழவந்தான் கருப்பட்டியில் ஸ்ரீசந்தனமாரியம்மன் கோவிலில் இருபத்தேழாம் ஆண்டு ஆடி பவுர்ணமி உற்சவ விழா, பெண்கள் முளைப்பாரி ஊர்வலம். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே உள்ள கருப்பட்டி ஊராட்சி கிராமத்தில் நூற்றாண்டு பழமையும் சக்தி வாய்ந்த ஸ்ரீசந்தனமாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாத உற்சவம் நடைபெற்றது. இதில் கிராம பொதுமக்கள் ஒன்று கூடி மூன்று நாட்களாக விழா கொண்டாடினர். முதல் நாளாக அம்மனுக்கு பக்தர்கள் வழங்கிய பாலில் அபிஷேகம் செய்தும், பதினெட்டு வகை திரவியம் கொண்டும் அபிஷேகம் நடத்தினர். தொடர்ந்து சந்தனத்தால் அம்மனை அலங்காரம் செய்து பூஜைகள் செய்தும் பிரசாதம் வழங்கினர். இரண்டாம் நாளில் வைகையாற்றில் இருந்து சக்தி கரகம் எடுத்து எடுத்து வரும் நிகழ்வும், மாலையில் பெண்கள் கோவிலில் இருந்து அம்மனை வணங்கி முளைப்பாரி எடுத்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்தனர். இதை அடுத்து மூன்றாம் நாளில் தங்கள் வேண்டுதல் நிறைவேறிட பக்தர்கள் வைகையாற்றில் இருந்து பால்குடம், அக்னிசட்டி எடுத்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். தொடர்ந்து கிராம பொதுமக்களின் சார்பில் அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சியை கிராம பொதுமக்களும், கிராம கோவில் பூசாரிகளும் சேர்ந்து செய்தனர்.
வட்ட நெல்ல பொட்டு வச்சு வடக்கு முகம் பார்த்த மாறி நடனம் ஆடி வராளே.
அவ நடனமாடி வாராளே,
அவ நடனம் ஆடி வராளே.
அவ நடனமாடி வாராளே,
அங்க நடனமாடு மாறி அவ லலிதா முத்து மாரி.
ஏ நடனமாடு மாறி அவ லலிதா முத்து மாரி.
வட்ட நில பொட்டு வச்சு வடக்கு முகம் பார்த்த மாறி நடனம் ஆடி வராளே.
ஏ நடனமாடி வாராளே, அவ நடனமாடி வாராளே,
அவ நடனம் ஆடி வராளே. அங்க நடனமாடு மாறி அவ லலிதா முத்து மாரி.
ஏ நடனமாடு மாறி அவ லலிதா முத்து மாரி.
வைரத்தல கல் பதிச்சு வண்ண வண்ண அரங்கட்டி வடிவமாக வராளே.
ஏ வடிவமாக வாராளே, அந்த வடிவமாக வாராளே,
அங்க வடிவமாக வராளே. அந்த வடிவமான காளி அவ திருவத்தூரு மாறி.
அந்த வடிவமான காளி அவ திருவத்தூர் மாறி.
பத்து விரல் மோதிரமா பதக்கஞ்சங்கிலி மின்னிடவே பருவமாக வராளே.
ஏ பருவமாக வாராளே, ஏ பருவமாக வாராளே,
அவ பருவமாக வராளே. அந்த பருவமான காளி அவ மருவத்தூரு மாறி.
ஏ பருவமான காளி அவ மருவத்தூர் மாறி.
மஞ்சமுகமத்தியில குங்குமத்திலகமிட்டு குழந்த மாறி வராளே.
ஏ குழந்தை மாறி வாராளே, ஏ குழந்தை மாறி வாராளே,
அவ குழந்த மாறி வராளே. அங்க குழந்தையான மாறி அவ கொல்லாங்குடி காளி.
அந்த குழந்தை மாறி யாரு அவ கொல்லாங்குடி மாறி.
பச்சரிசி பல்லழகி பச்சை நிற பட்டுடுத்தி பருவமாக வராளே.
பருவமாக வாராளே, பருவமாக வாராளே,
அவ பருவமாக வராளே. அங்க பருவமான மாறி அவ பட்டு கோட்டை மாறி.
அந்த பருவமான மாறி அவ பட்டு கோட்டை மாறி.
மஞ்ச நிற பட்டு உடுத்தி மங்கள திலகமிட்டு மகிம மாறி வராளே.
மகிமை மாறி வாராளே, ஏ மகிமை மாறி வாராளே,
அங்க மகிம மாறி வராளே. அங்க மகிமையான மாறி அவ மருவத்தூரு காளி.
அந்த மகிமையான மாறி அவ மருவத்தூர் மாறி.
இன்ப முகம் காட்டிக்கிட்டு இளமஞ்சள் கொத்தெடுத்து இனிமையாக வராளே.
ஏ இனிமையாக வாராளே,
அங்க இனிமையாக வராளே.
இனிமையாக வாராளே,
அந்த இனிமையான மாறி அவ இருக்கங்காட்டுக்காளி.
அந்த இருமையான மாறி அவ இருக்கங்காட்டு காளி.
தெனொழுகு மலை சுட்டி தேர அலங்காரமும் பூட்டி தேவதையா வரலே, வெள்ள தேவதையா வரலே, அவ தேவதையா வரலே.
ஏ தேவதையா வாராளே, ஏ தேவதையா வாராளே, அவ தேவதையா வாராளே.
அந்த தேவதையான காளி அவ தேவ ஹோட்ட மாறி.
அந்த தேவதையான காளி அவ தேவ கோட்டை மாறி.
புத்தம்புது சேலை கட்டி புன்னக ஜோலி தீடவே புதுமக்காரி வராளே, அங்க புதுமக்காரி வராளே.
புதுமக்காரி வாராளே, அந்த புதுமக்காரி வாராளே.
அந்த புதுமையான காளி அவ புன்னை நல்லூர் மாறி.
அந்த புதுமையான காளி அது புன்னை நல்லூர் மாறி.
கொஞ்சம் மளிகை சீக்கிட்டு குழந்தை வரும் தந்துக்கிட்டு குலவ கேட்டு வராளே, அவ குலவ கேட்டு வராளே.
ஏ குலவை கேட்டு வாராளே, அவ குலவை கேட்டு வாராளே.
அந்த குலவ கேட்ட மாறி அவ கொங்கு தேசக்காரி.
அந்த குலவை கேட்ட மாறி அவ கொங்கு தேச மாறி.
சின்ன சின்ன காலை எடுத்து சிங்கார நட நடந்து சிலுத்த மேனி வராளே, அங்க சிலுத்த மேனி வராளே.
ஏ சிலுத்த மேனி வாராளே, சிலுத்த மேனி வாராளே.
அந்த சிலுத்த மேனி காரி அவ சிந்தாலக்கர மாறி.
அந்த சிலுத்த மேனி காரி அவ சிங்காலக்கர மாறி.
மதுளம்பு நிறத்தலகி மஞ்ச பூச்சுக்காரி அவ மயிலழக வராளே, வண்ண மயிலழக வராளே.
ஆ மயிலழகா வாராளே, ஏ மயிலழகா வாராளே.
அந்த மயில் வடிவ காரி அவ மருத நாட்டு மாறி.
அந்த மயிலழகா காரி அவ மருத நாட்டு மாறி.
கையில் ரெண்டு லக்கினிய கனகன எறிய விட்டு கருணை மாறி வராளே, அந்த கருணை மாறி வராளே.
ஏ கருணை மாறி வாராளே, ஏ கருணை மாறி வாராளே.
அந்த கருணை உள்ள மாறி அவ கையில ஏத்துக்காளி.
அந்த கருணை உள்ள மாறி அவ கையில ஏத்து மாறி.
மருதாணி பூச்சுக்காரி மணிச்சலங்க பேச்சுக்காரி மடி நிரப்ப வராளே, நம்ம மடி நிர.
ஏ மடி நிரப்ப வாராளே.